Hello guys, welcome to Cricket Thakavalgal. India versus England முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வந்து தும்சம் பண்ணியிருக்காங்க. எங்க மண்ணில் உங்களால் அசைக்க கூட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் தலைமையில் இந்திய அணி சும்மா அசத்திருக்கிறாங்க. என்ன அடிங்க, என்ன அடி, சும்மா எப்பா அடினா அடி, இப்படி ஒரு அடியை நான் வந்து பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ஒரு அடி ஆடி இருக்காங்க. இந்திய அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை வந்து எடுக்கல, நாங்கள் வந்து ஃபீல்டிங் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியகுமார் யாதவ் அவர்கள் டாஸ்லேயே சொல்லிட்டாரு. வந்த உடனே களமிறங்கிய இங்கிலாந்து அணி பேட்ஸ்மேன்கள் வந்த உடனே களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் பேட்ஸ்மேன்களை வந்து திணறிட்டு இருந்தாங்க. ஏன்னா அர்ஷ்தீப் சிங் அவ்வளவு சூப்பராக போட்டுட்டு இருந்தாரு. ஒரே ஓவரில் இல்லைங்க, ரெண்டு ஓவரில் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதுக்கப்புறம் ஜோஸ் பட்லர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக விளையாட்டு வந்துட்டு இருந்தாரு. அறுபத்தி எட்டு ரன் பக்கம் அடிச்சிட்டு இருந்தாரு. நம்ம சிங்கக்குட்டி தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் சும்மா முக்கியமான மூணு பேட்ஸ்மேனையுமே சும்மா அசத்தி தட்டி தூக்கியிருக்காரு. மூணு விக்கெட்டை வீழ்த்தி அசத்திருக்காரு. ஸோ அதெல்லாம் விடுங்க. கடைசி பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன் மட்டும்தான் அடிச்சாங்க. ஆல் அவுட் ஆயிட்டாங்க இங்கிலாந்து அணி. அதனை தாண்டி அடுத்து களமிறங்கிய நம்ம சிங்கக்குட்டிகள் சும்மா தாறுமாறு அடி அடின்னு அடிக்கிறாங்க. சஞ்சு சாம்சன் ஒரு பக்கம் இறங்கின உடனே அடிக்கிறாருங்க. இருபது பாலுக்கு இருபத்தாறு ரன் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா பிடிச்சின்னு நாலா பக்கம் வாங்கு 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 வாங்குன்னு வாங்குறாரு. சும்மா ஸ்டேடியமை சுத்தி சுத்தி அடிக்கிறாருங்க. எட்டு சிக்ஸுங்க நேற்று மட்டுமே. முப்பத்தி நாலு பாலுக்கு எழுபத்தொன்பது ரனுங்க. பன்னெண்டே ஓவருக்கு நூற்றி முப்பத்தி மூணு ரன்னை சேசிங் பண்ணிட்டோம். ஸோ அந்தளவுக்கு ஒரு தரமான அடியை வந்து நேற்று இங்கிலாந்துக்கு பார்சல் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். வேற மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. டோட்டலி பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே செம்மையாக பண்ணியிருந்தாங்க. பவுலர்ஸ் ஆகட்டும் பேட்ஸ்மேன் ஆகட்டும். பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கண்டினியூஸாக ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. வருண் சக்கரவர்த்தி நல்லா சூப்பராக போட்டார், மூணு விக்கெட் எடுத்தார். ஸோ அங்கே தான் மேட்ச் டர்னிங். முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே அவர் விக்கெட் எடுத்ததுனால தான் மேட்ச் வந்து அங்கே தான் இந்தியா பக்கம் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து அபிஷேக் சர்மா அது வந்து நல்லா இருந்துச்சு. அந்த முப்பத்தி நாலு பாலுக்கு எழுபத்தொம்பது ரன். சரி, மேட்சை வந்து சும்மா வள வள வளன்னு இருபது ஓவர் வரைக்கும்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் வந்து டக்குன்னு முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்ததுலேருந்து சும்மா அடி அடின்னு அடிச்சுட்டே இருந்தார். இருபது பாலுக்கு ஃபிஃப்டி அடித்தார், முப்பத்தி நாலு பாலுக்கு எண்பது ரன் அடித்தார், எட்டு சிக்ஸ் அடித்தார், சும்மா போயிட்டே இருந்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா மூணு விக்கெட் ஆகிட்டாங்க. சூரியகுமார் யாதவும் டக் அவுட் ஆகிட்டாரு. ஹார்திக் பாண்டியாவும் திலாக் வர்மாவும் வெற்றிகரமாக வந்து மேட்சை முடிச்சுட்டு மூணு விக்கெட்டு வந்து ஆச்சு. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வின் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கிலாந்து அணிக்கு வந்து இது பார்சல் கொடுத்துருக்காங்க இந்த தோல்வியை. ஏன்னா வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான டீம் தான். பட் இருந்தாலுமே இந்தியா கிட்ட மண்ணில் இந்தியா மண்ணில் யாராலையுமே அசைக்க முடியாது அப்படின்றத நம்ம வீரர்கள் வந்து காட்டியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்துச்சு நேற்று பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே செம்மையாக இருந்துச்சு. இந்திய அணியின் வெற்றி குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை நான் சொல்லுங்கள். ஸோ அதே மாதிரி நேற்றைய போட்டியில் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் மூன்று விக்கெட் எடுத்து சும்மா அசத்திருக்காரு. ஸோ மற்ற பவுலர்களுமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பவுலிங் யூனிட்டை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? முகமது ஷமி ஏன் உள்ள வரல அப்படின்றத பற்றி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.